இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப்.
பூமிக்கு அடியில் என்னதான் நடக்கிறது? விஞ்ஞானிகளையே குழப்பத்தில் ஆழ்த்திய ஜப்பான் பூகம்பம். புத்தாண்டு கொண்டாட்டங்களில் உலகமே ஈடுபட்டு வந்த நிலையில் ஜப்பானுக்கு துக்க தினமாக அமைந்ததன் காரணம் இஷிகாவா தீவில் ஏழு புள்ளி ஆறு என்ற ரிக்டர் அளவில் ஏற்பட்ட மகா பூகம்பம் தாக்கியதில் உயிரிழப்புகளும் மக்கள் பரிதவிப்பு அலறல்களும் கட்டிடங்கள் இடிந்து விழுந்ததும் ஆகும். இதோடு நிற்காமல் நூற்றுக்கணக்கான பின் அதிர்வுகள், சுனாமி எச்சரிக்கை பேரலைகள் முதலியானவை ஜப்பான் மக்களை அரியா பீதிகளுக்கு இட்டு சென்றது. மக்கள் மட்டுமல்ல, நிலநடுக்க ஆய்வாளர்கள், பூகம்ப ஆய்வு விஞ்ஞானிகளையும் இது குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஜப்பான் உலகில் நிலநடுக்கத்தால் அதிகம் பாதிக்கப்படக்கூடிய நாடுகளில் ஒன்றாகும். ஏனெனில் ஜப்பான் நாடு நான்கு ஒன்றிணைந்த டெக்டானிக் பெருந்தாங்கு பாறைகளின் மேல் அமர்ந்திருக்கிறது. இவை ஒன்றுடன் ஒன்று தொடர்ந்து பெரிய அளவில் உராய்வுகளை கொண்டிருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு நிலநடுக்கங்கள் ஜப்பான் நாட்டை தாக்குகின்றன. இருப்பினும் பெரும்பாலானவை உணர முடியாத அளவுக்கு மிதமானவைகளே. ஜப்பானில் உள்ள கனாசாவா பல்கலைக்கழகத்தில் நில அதிர்வு நிபுணர் யோஷிஹிரோ ஹிராமச்சு கூறியதாவது: ஜப்பானில் பெரும்பாலான பெரிய பூகம்பங்கள் கிழக்கு கடற்கரையில் உள்ள பசிபிக் டெக்டானிக் பெரும்பாறையின் காரணமாக ஏற்படுகின்றன. இது வட அமெரிக்கா டெக்டானிக் பெருந்தாங்கு பாறையின் அடியில் சரிவதால் பெரிய பூகம்பங்களை ஏற்படுத்துகிறது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் தோஹோகு பகுதியை தாக்கிய ஒன்பது புள்ளி ஒன்று ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் மற்றும் அதைத் தொடர்ந்து பேரலை சுனாமியை தூண்டியது. இந்த பூகம்பம் ஜப்பானில் இதுவரை பதிவு செய்யப்படாத பெருநிலநடுக்கமாக ஆனதற்கு காரணியாக பசிபிக் பிளேட் வட அமெரிக்கா பிளேட்டுக்கு அடியில் சரிந்ததை குறிப்பிடலாம் என்கிறார். புத்தாண்டு முதல் தினத்தன்று ஏழு புள்ளி ஆறு ரிக்டர் பூகம்பம் தாக்கியதே இஷிகாவா தீவிலும் நிலநடுக்கங்கள் புதிதல்ல. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் ஐநூறு நிலநடுக்கங்கள் ஏற்பட்ட பகுதிதான் இது. மெல்போர்னில் உள்ள நிலநடுக்க ஆய்வு மையத்தை சேர்ந்த நிலவியல் ஆய்வாளர் ஆடம் பாஸ்கல் கூறும்போது, நாட்டின் கிழக்கு பகுதியில் ஏற்படும் பூகம்பங்களை விட இத்தகைய பூகம்பங்கள் வித்தியாசமானவை. இப்பகுதியில் டெக்டானிக் பிளேட்டுகள் எல்லையின் பூகம்பம் ஏற்படுவதில்லை. மாறாக டெக்டானிக் பிளேட்டுகளில் உள்ளேயே பாறை தளங்களில் உள்ள இடைமுறிவு அல்லது பெரும் பிளவு காரணமாக ஏற்படுகிறது. அதாவது டெக்டானிக் பிளேட்டுகள் ஒன்றுக்கொன்று எதிராக தள்ளப்படும் போது இந்த பாறை தள இடைமுறிவு அழுத்தத்தின் கீழ் வைக்கப்படுகின்றன.
அழுத்தம் அதிகமாக அதிகமாக பிளவுக்கு மேல் இருக்கும் பாறை பகுதி கீழ் நோக்கி சரியும். இது நார்மல் என்று அழைக்கப்படுகிறது. மாறாக இடைமுறிவுக்கு கீழ் இருக்கும் பகுதி நகர்ந்தால் அது ரிவர்ஸ் போல்ட் என்று அழைக்கப்படுகிறது. இஷிகாவாவில் அன்று ஏற்பட்ட இந்த இரண்டாம் வகை இடப்பெயர்வுதான் அதனால்தான் விளைவுகள் படுமோசமாக போனது என்கிறார். பாறை தளங்களில் இடைமுறிவு எனப்படும் ஃபால்ட்டுகள் பூகம்பம் தாக்கிய நோட்டா பெனின்சுலாவுக்கு கீழ் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை உள்ளதாகும் என்கிறார் கியாட்டோ பல்கலைக்கழக நிலநடுக்க ஆய்வாளர் ஐட்டரோ கேட்டோ. இவர் மேலும் கூறும்போது, இந்த ஃபால்ட் லைன் மிகவும் அகலமானது. இந்த ராட்சச இடைமுறிவு ரிவர்ஸ் ஃபால்ட் எனப்படும் வகையாகும். இது ஒரு பாறையின் மேல் மற்றொரு பாறை நகர்வை குறிக்கிறது. இஷிகாவாவில் இடைமுறிவு அடியில் உள்ள பெரும் பகுதி சரிந்துள்ளது. ஆகவே பிளேட்டுக்குள் இருக்கும் பாறைத்தள இடைமுறிவுகள் அதிகமாக இருந்திருக்கலாம். இது பூகம்பத்தை தொடர்ந்து நூற்றுக்கணக்கான பின் அதிர்வுகளை உருவாக்கியிருக்கலாம் என்று கூறியுள்ளார். பூமியின் மேற்பரத்தோட்டிலுள்ள ஆழமான பகுதிகளில் உள்ள திரவங்களும் பாறை நகர்வுகளுக்கு காரணமாகி இஷிகாவாவில் பூகம்பங்களை உருவாக்கியிருக்கலாம் என்றும் மற்ற ஆய்வு தெரிவித்துள்ளது. இந்த திரவத்துங்கள் பூமியின் மேல்தட்டு வழியாக மேலே பொங்கி வரும்போது அவை பாறை தளங்களில் உள்ள இடைமுறிவுகளை பலவீனமாக்கி அதை சரிவடைய செய்திருக்கலாம் என்கின்றன ஆய்வுகள். Japan Pacific ring of fire என்று அழைக்கப்படும் பூகம்பங்க நடவடிக்கைகள் அதிகம் உள்ள பகுதிகளில் அமைந்துள்ளது. இது உலகின் மிகவும் தீவிரமான பூகம்ப டெக்டோனிக் இயக்க பகுதியாகும். லைவ் சயின்ஸில் அறிக்கையின்படி இங்கு உலகின் பல பூகம்பங்கள் மற்றும் எரிமலை வெடிப்புகள் ஏற்படும். இந்த ரிங் ஆஃப் ஃபயர் எனப்படும் பகுதியில் பூமியை தாங்கும் பசிபிக் பெரும் பாறை, Eurasian plate, Indo Australian plate ஆகியவை உள்ளன. இவை ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொள்வதும் ஒன்றின் அடியில் ஒன்று சரிவதும் ஒன்றுடன் ஒன்று உராய்வதும் தினசரி நிகழ்வாக நடைபெறுகிறது. இதனால் பூகம்பங்களும் எரிமலை வெடிப்புகளும் சுனாமிகளும் ஏற்படுகின்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.